நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பௌர்ணமி. பௌர்ணமி இன்றைக்கி காலையில் கோயிலுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த கனகாமர பூவு, அப்புறம் மருகு, கூடவே பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு அடுக்கு இருவாச்சி இதெல்லாம் நம்ம வீட்டில் இருந்தது. அதெல்லாம் பறித்து கட்டி வச்சுக்கலாம்னு சொல்லி பறித்து வச்சுருக்கேன். ஏன்னா பார்த்திங்கன்னா இந்த மணிக்கு இந்த பூக்கள்லாம் மிக்ஸ் பண்ணி கலர் கலராக வரும்ல, அதை மாதிரி வைக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த கதம்ப மணிக்கு கட்டி இந்த அதில் வயலட் கலர் பூலாம் வரும்ல, அதை மாதிரி கட்டி வைக்கணுன்ட்டு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் நம்மகிட்ட வயலட் கலர் பூ இல்லை. ஆனாலும் பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இருந்த அந்த மூணு பூவையுமே மிக்ஸ் மேட்ச் பண்ணி சூப்பராக கட்டிட்டேன். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மணி வைக்கிறது. அப்புறம் பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் வீட்டில் பிச்சு பூச்செடி பூத்து கிடந்தது, அதை பறித்து அவளுக்கு கட்டி வச்சாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பசங்களையுமே கூட்டிகிட்டு தான் கோயிலுக்கு போயிருந்தோம். தோரணமலை பார்த்திங்கன்னா கிரிவலம் இன்றைக்கி பௌர்ணமிங்கிறதுனால எப்போவுமே பார்த்திங்கன்னா வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு இருந்தோம். இப்போ ரொம்ப நாள் கேப் ஆயிடுச்சு, கோயிலுக்கு நாங்களே போகிறதில்ல. அதுலேயும் பசங்களாம் வந்து பார்த்திங்கன்னா வருஷ கணக்காகி போயிடுச்சு. சண்டே மட்டும்தான் பாப்பாவுக்கு லீவ் இருக்குங்கிறதுனால கூட்டிகிட்டு போகிறதில்ல. இனி வந்து அடிக்கடி கூட்டிகிட்டு போகலான் இருக்கோம். இன்றைக்கி வந்து கிரிவலங்கிறதுனால, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை வந்ததுனால கண்டிப்பாக போகணும்னு சொல்லி நேற்றே சொல்லியாச்சு. அப்போவும் அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன், காலையில் ஆறு மணிக்கெல்லாம் எல்லோரும் கிளம்பிடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பசங்க காலையில் எழும்பினுட்டு நான் வரல நீ வரலன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக கிளம்பியே ஆகணும், எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி இன்றைக்கி வந்து பசங்களை கூட்டிகிட்டே கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்பும்போதே பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சரின்ட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இன்றைக்கி நான் தான் பார்த்திங்கன்னா ட்ரைவ் பண்ணிட்டு வந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்லபடியாக ட்ரைவ் பண்ணிட்டு வந்து கோயிலுக்கும் வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் கோயில் வந்து சேருதோம், எல்லாம் கிரிவலமே முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அதாவது காலையில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, எப்படியும் ஒரு அஞ்சு மணி நாலு மணிக்கெல்லாம் கோயிலுக்கு ஆட்கள் வந்துருவாங்க. அஞ்சு மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணவங்களாம் பார்த்திங்கன்னா கிரிவலமே முடிச்சிட்டாங்க. நாங்கள் வர்றப்பவே நாங்கள் பார்த்திங்கன்னா வண்டியெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் தான் போய் கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் போகிறப்ப பார்த்திங்கன்னா கோயில் ஃபுல்லாக அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. அப்படியே நாங்கள் பிள்ளையாரை கும்பிட்டுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா கூட்டம்லாம் இல்லை, ஆனால் எப்பவும் போல் கொஞ்சம் பேர் வந்துக்கிட்டே இருந்தாங்க. அதாவது ஃபஸ்ட்டே கிளம்பியிருந்தோம்னா நல்லா நெருக்கடியாக அந்த மணிக்கு போகிற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் ஃப்ரீயாக எங்கள் கூட ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்தாங்க. அந்த மணிக்கு அப்படியே ஒன்று ரெண்டு பேராக அப்படியே சேர்ந்து சேர்ந்து அப்படியே கிளம்பி கிரிவலம் போய்கிட்டு இருந்தோம். இது பார்த்திங்கன்னா நம்ம கோவில் பக்கத்தில் அந்த ஜம்பு நதி கால்வாயின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம், நான் இதுக்கு முன்னாடி வீடியோஸில் கூட சொல்லியிருப்பேன். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு. அது நிறைய வீடியோ எடுத்திருக்கேன். அதை வந்து உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன் எப்படியெல்லாம் வேலை நடந்துகிட்ருக்குன்னு சொல்லிட்டு. அதையும் அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு கோயில் அப்படி கிரிவலம் வர ஆரம்பிச்சாச்சு. இந்த வேலை நடக்கிறதுனால பார்த்திங்கன்னா தூரமும் அதிகமாக இருக்குது. ஏன்னா முன்னாடியெல்லாம் நம்ம மலை பக்கத்துலேயே சுற்றி வர மாதிரிக்கு இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் மலையை விட்டு தள்ளி வர்ற மாதிரிக்கு இருக்குது. கொஞ்சம் தூரத்துக்கு அந்த வேலை நடக்கிறதுனால அதை சுற்றி வர மாதிரிக்கு இருக்குது. வேலை முடிஞ்ச அப்புறம் தான் தெரியும் எவ்வளோ தூரம் இருக்குது, அது எவ்வளோ டிஸ்டன்ஸு கம்மி பண்ணுறாங்களா, இல்லை அதே பழைய பழைய மாதிரிக்கு ஆக்குறாங்களா, இல்லை இன்னும் அந்த இந்த இதெல்லாம் சுற்றி வர மாதிரி இருக்கா அப்படின்னு தெரியல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பழைய பாதை தான். அப்படி இந்த மரத்துக்குள்ளோடி இது மாதிரி தான் ஃபஸ்ட்டு நாங்கள் கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டுலாம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. இப்போ அப்படியே பாதைகள்லாம் நல்லபடியாக மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு வழியாக சுற்றி கோயிலுக்கு ஒரு சைடாக வந்தாச்சு. கோயிலில் மேலே மேலே தெரியுது மணிக்கு வந்துட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். எங்கள் கூட ஒரு பத்து பேர்கிட்ட நடந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் இடையில ஒரு ரெஸ்ட்டையும் போட்டுட்டு அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தோம். குமரன் பாப்பாலாம் கால் வலிக்கு, அதுலேயும் பாப்பாலாம் எனக்கு கால் அதில் வலிக்கு இதில் வலிக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தா. அதெல்லாம் இல்லை, இன்னைக்கு கண்டிப்பாக வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடகட நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போம்லாம் பார்த்திங்கன்னா தோரணமலையில் கூட்டம்லாம் பார்த்திங்கன்னா மக்கள் வந்து அதிகப்படியாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் காலையில் சீக்கிரமாக வந்துட்டு போயிடணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பசங்களை கூட்டிகிட்டு வர்றது தான் எங்களோட ஃபஸ்ட்டு டார்கெட்டாக இருந்தது. அதனால் எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் எல்லோரும் வந்தே ஆகணும்னு சொல்லி ரெண்டு பேரையும் மல்லு கட்டி கூட்டிகிட்டு வந்துட்டேன். இனி வாரம் வாரம் தோரணமலை பசங்களை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். பார்க்கலாம் எப்படின்னு சொல்லி. ஏன்னா நாம் அப்படி தான் நினைக்கிறோம், ஆனால் நடக்க மாட்டேங்குது. அப்படியே ஒரு வழியாக நடந்து கோயில்கிட்ட வந்தாச்சு. நாங்கள் வர்றப்ப பார்த்திங்கன்னா நிறைய கூட்டம் கம்மியாயிடுச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் உள்ளே வரப்போ அவ்வளோ கூட்டம் இருந்தது கோயிலில். இப்போ பார்த்திங்கன்னா கூட்டம் நல்லா கம்மியாயிடுச்சு. குமரன் பாருங்க அப்படியே வேர்த்து பூத்து போய் வந்துட்டு இருக்கான். எங்கள் கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேர் வந்தாங்க. அதுவும் அதுக்கப்புறமாவும் வந்துக்கிட்டே இருந்தாங்க ஒன்று ரெண்டு பேராக. நாங்கள் அப்படியே கிரிவலெல்லாம் முடிச்சுட்டு வந்தோம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா காலையில் ரெடி பண்ண சாப்பாடெல்லாம் காலி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு பொங்கல் வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் சாம்பார் சாதம், அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கூட்டத்துக்கு பத்தவே இல்லை. மறுபடியும் மறுபடியும் ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பசங்க பார்த்திங்கன்னா வேணாம் நம்ம ஹோட்டல் போயிடலாம் ஹோட்டல் போயிடலாம் நாங்கள், அதனால் நாங்கள் கடையில் போய் சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். அவங்க அங்கே பார்த்திங்கன்னா பக்கத்தில் அந்த இன்னைக்கு வந்து எப்படின்னா இங்கே வந்து படிப்பு வந்து தோரணமலையில் அதிகமாக படிப்பு சம்மந்தமாக ஏதாவது நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி வந்து இந்த ஏதோ ஐஏஎஸ் அகாடமிலேருந்து எக்ஸாம் வைக்கிறதா இங்கே வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட் எல்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்களும் பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கே இருந்தாங்க. எக்ஸாம் வந்து வைக்க போகிறாங்களாம் கோயில் சார்பாக. அதுக்காக பார்த்திங்கன்னா அந்த அகாடமியும் கோயிலும் சேர்ந்து எக்ஸாம் வைக்க போகிறதா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நிறைய பசங்கள்லாம் இருந்தாங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் எல்லா சாமி கீழே உள்ள சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு ஐஸு பெப்சி நான் ஒன்று பாப்பா ஒன்று வாங்கினோம். ரெண்டு பேரும் வாங்கிக்கிட்டு அப்புறம் வந்து அங்கே ஆப்பிள் விற்றாங்க. ஆப்பிள் பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பது ரூபான்னு நாங்கள் கிலோ. அதில் ஒரு கிலோவும் வாங்கியாச்சு. வீட்டில் வந்து சாப்பிட்டு பார்த்த அப்புறம் இருந்தது இனிப்பு கம்மியாக இருக்குது, ஆனால் நல்லா இருந்தது. ரொம்ப ஸ்வீட்டாக அந்த மாவு ஆப்பிள் அந்த மாதிரிக்கு இல்லை, கொஞ்சம் நச்சு நச்சுன்னு இருக்கும்ல அந்த மாதிரிக்கு இருந்தது. ஆனால் நல்லா இருந்தது. அதில் ஒரு கிலோ வாங்கிக்கிட்டோம். வாங்கிக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் கண்ணாடி வளையல் வந்து வாங்கணும்னு ஆசையாக இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. அதில் இந்த ரெயின் ட்ராப் பேங்கிள்லாம் இருந்தது. நான் அது வாங்கலை. இன்னொன்று ஒரு மாதிரி அந்த வளையல் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த வீடியோஸ் அந்த வளையல் வந்து இப்போ வீடியோ எடுக்கலை. அதுவும் வாங்கிட்டு அப்புறம் குமரன் பார்த்திங்கன்னா எனக்கு ஏதாவது பந்து வாங்கிந்தாங்கன்னா கடைசியில் வரைக்கும் அவன் வாங்கலை. நான் மட்டும் ஒரு கிளிப்பும் கொஞ்சம் வளையலும் வாங்கிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இன்றைக்கி பௌர்ணமிங்கிறதுனால அப்படியே எங்கள் குலதெய்வ கோயிலுக்கும் அப்புறம் காவல் தெய்வ கோயிலுக்கும் போய் அங்கே போய் விளக்கு வச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். மத்தியானம் போய் நானும் ஹஸ்பண்டும் போய் ரொம்ப திருப்தியாக இருந்தது. இன்றைக்கி பௌர்ணமி அன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாமி கும்பிட்டது. நீங்களும் பௌர்ணமிக்கு எந்த கோயிலுக்கெல்லாம் போனீங்க, உங்களுக்கு எப்படிலாம் இருந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.